போட்டு அடிப்பானா ஆடாத, நீ ஆடி போடுற. அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படித்தான் பொண்டாட்டி ஆனதுக்கு புருஷன் என்னை வெட்டுறதுக்கு அறுவலை தூக்கிட்டு வரேன். ஏன்னு கேட்டேன், அடுத்த வருஷம் நான் பிரசிடண்ட்டுக்கு நிற்கலாம்னு பார்க்குறேன், இவன் கண்டாளி மகன் ஆடினதுக்கு நீ தான்டா காரணம், என்னை வேண்டா ஓட்டு போடுவான்னு என்னை வெட்ட வரேன். ஏன்னா சாமி என்பது உண்மை. சாமி ஒரு மனதோடு அப்படி உள்ளத்தோடு ஆடி வந்தால் அந்த குடும்பமே நல்லா இருக்கும், அந்த ஊரும் நல்லா இருக்கும். ஒரு வீட்டில் ஒருத்தங்க சாமி ஆடுறாங்கன்னா லேசு கிடையாதுங்க. அவங்க சாமி ஆடும் போது முடியாத 10 குடும்பத்துக்கு விபூதி அள்ளி கொடுக்கும்போது கேட்கும். அப்படி 4 குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு சாமி ஆடுவது தவறு இல்லை. சாமி வண்ணான் வயல்ல இருக்கு. லேசு வாசா மறிச்சு கட்டினா கூட இன்னைக்கு உடைக்கிறேன், அதுக்கு தானே கழிச்சேரி கோடாங்கி வந்திருக்கேன். ஹலோ, அதே மாதிரி பாயலுக பீர் அடிச்சுட்டு ஆடப்படாது, சொட்டையை ஒடிச்சு போடுவேன். பீர் அடிச்சு ஆட்டம் இல்லாமல் பொம்பளை பிள்ளை ஓடி போய் துப்புக்கு துப்புன்னு 80 பேர் பிடிக்கிறேன். இங்கே ஒரு கிளவி ஆடி இழைச்சி நீச்ச தண்ணியை விடுங்கன்னு வெட்டிக்கிட்டு கிடக்கு ஒரு வய போல. ஒரு வயசு பிள்ளை சுடிதாரோடு ஆடுது, 80 பேர் மறிக்கிறேன். சரி அம்பலாரை கூப்பிடுறேன், அம்பலார் வாயா எங்கேயா இருக்குன்னு பார்த்தா அம்பலார் தான் முத போய் பிடிச்சவர், பிடிச்சிக்கிட்டு அமைக்கிட்டு கிடக்கு. இதுக்கெல்லாம் என்னத்தை சொல்ல. ஹலோ ஹலோ, சேதுபதி நாடு, சேதுபதி நாடு உள்ளாதே சிவகங்கை நாடு, அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட இன்னைக்கு சிவகங்கை சீமையில புழுதி பறக்குதாத்தா. நாயத்துக்கு கட்டுப்பட்டாளாம் ரோஜாக்கார தங்கமுடா என் வெட்டுடையாக அழியம்மா. கொஞ்ச நேரம் இந்த வண்ணான் வயல்ல உள்ள உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி அரும்பு குறையலடா, இந்த வண்ணான் வய மக்களை நாங்க கட்டி காக்கிறோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நிதி தவறாத இந்த சாமி கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமாதுர என் தாலிய நிறைச்சவன் வண்ணான் வய ஏரியாவில நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகனுக்கு என் பொல்லாத பாண்டி முனிய நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா.
வாடா வாடா முனியையா
கருப்பாயுரணிய விட்டு இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதடா
துள்ளி வாடா.
வண்ணான் வயல்ல அதே நலையில இந்த வண்ணான் வய கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த வண்ணான் வயல உள்ள சாமிக்கெல்லாம் கிளவி சொன்னுச்சான் கிழவன்ட்ட, நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு, பூஜை ஜாமானும் மணியே நம்ம சாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி வண்ணான் வய ஆதி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நெல்லு முட பாறை ஏத்தி என் மாரியம்மனுக்கு வளர்த்த கரிமாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தள்ளா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு வண்ணான் வய கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தெரு முட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி இந்த முனியாண்டிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயுரணி வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறாட்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பைய பாண்டி முனி வந்துருச்சு,
வாடா.
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த மண்ணான் வயல உள்ள மாரியாத்தவையன் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி முக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். மண்ணான் வயல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதே வீராம் பத்தலே. இந்த மண்ணான் வயல்ல உள்ள ஆதி நாளையில உள்ள பாட்டேன் ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் நம்ம பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. 12 வருஷம் பாரா மழையில்லே வண்ணான் வய சீமை பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த வரட்ட பட்டி காட்டுல மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த வண்ணான் வய இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பா
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்க ஆடையில இந்த வண்ணான் வய கிராமத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல ஒய்யும் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
ஐயா
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கலிஜரி நல்ல கம்மாயா அங்க ஆந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா, முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தலே. என்னைய நாடு ஊரா சொல்வாக்கு மாறாதனி ரோஜாக்கார தங்கமுடா. என் கலிஜரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் அந்த ஊத்தா கரைய விட்டு இந்த வண்ணான் வயல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா இன்னைக்கு முன்னுக்கு வருது உன் சொந்த குதிரை, நீ அள்ளி கொடுத்த சாம்பு இதுவரைக்கும் நாட்டில ஒரு அசகு பசகு வந்ததில்லை. இந்த வண்ணான் வயல உள்ள சாமி எல்லாம் வீரம் குறையலடா, கொஞ்ச நேரம் தட்டி தூக்குதடா இந்த சாமி. கொஞ்ச நேரம் சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டனில நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடு பிச்சருவா. டேய் நீ ரோஜாக்கார சாமி, என் கருப்பனுக்கு கச்ச கணக்குதான் இல்ல உன் பெரம்ப பேக்கரையான் தின்றுச்சாடா? ஏன் ஆட மறுக்கிற? அப்ப நீதி கட்டுப்படலையா? நீ மண்ணாவைய ஊரை காக்கறன்னா விளையாடுற வாப்பான். நீ அள்ளி கொடுத்த சாம்ப பொய்யா?
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியாருவா சாமி முடியாருவா விளையாடுது உன்னருவ ரோஜாக்கார சாமிமே. உன்னைய மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியலடா, அத்தை தண்டி நாட்டிலே வளர்க்க முடியல. நீ கீநாட்டு மக்களை காக்கிற உண்மையானா மண்ணான வயல விளையாடுற வாப்பாட்ட.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல முடியாருவா சாமி முடியாருவா என் மாரியம்மன காணாமுட என் தாய மங்கள முத்து மாரி என் வெட்டோட காளியம்மா டேய் என் மதுரை பாண்டிமுனி வந்துடுறா
ஆமா மாரியம்மா ஆமா.
ரோஜாக்கார சாமியாடா டேய் என் நொண்டி சோனையா. அந்த அரச மரத்த அடியில விநாயகரை கும்பிட்டு நீ படுத்தது கலங்கடி நொண்டி பையன் நொண்டி பையல காணாமடா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா. ஏய்
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. டேய் வயசாகி போச்சா?
உனக்கு வயசாயிருச்சாடா?
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா,
எந்திரிச்சு ஆடு. ஏன் வயசாயிருச்சா? பயப்படுறியா? ஆடு.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழகே கருப்பு
போறா மலையா மலை அழகா மாமதுர கல்லழகே
சிலையாக எந்த பொண்ணு சீரி பாயிரேன். 48 மடையாண்ட ராமநாட்டு. இந்த ராமநாட்டுல 48 மட கலங்கு நிக்கல. உன் சொல்வாக்கு கட்டுப்பட்டு நினைச்சுடா. நர நல்ல பறக்காத என் 48 மட கம்மாடா.
கருப்பு வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
உன்னை நல்ல கொண்ட ஓட்டி அலறுற வார்வா. ஆட்டுக்கு தண்ணி வச்சா என் கருப்பேன் அருவா அலறுமுடா.
கோட நல்ல கொண்ட போட்டு கருப்பு கொண்ட போட்டு இழுக்குதடா அருவாதா நல்ல அருவாதா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமாடா. உன்னருவா சாமி உன்னருவா.
தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அல்லருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமருமாடா. உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருமடா முன்னருவா
இந்த வண்ணார் வய மக்களை இந்த சாமி வீரம் குறையலே. நாட்டு மக்களை இதே மாதிரி நீ காக்கணும். கடைசி வர உன் பிள்ளைகளை காக்கணும். காத்தரும்
கருப்பு.
போப்பா. சாமின்னா நின்றுக்க. நான் இது மாதிரி 2000 சாமி பார்த்தவங்க நாங்கள். சாமி வந்து மனுஷனை அரட்டி நான் அன்னைக்கு தான் பார்க்கேன். நான் கேட்டால் உன்னால் சொல்ல முடியுமா? வந்தது யார் சொல்லு? வந்தது யார்? வந்தது யாருப்பா தெரியல. ஆ வந்தது யார்? கருப்பேன். சரி, நீ கருப்பேன் தானடா? எல்லா கதவும் திறந்து கிடக்கு, உன் கதவு மட்டும் என்ன அடைச்சி கிடக்காங்க? 18ஆம் படி கதவு மட்டும் ஏன் அடைச்சிருக்கு சொல்லு? ஏன் சொல்லு? மன்னன் வய கிராமத்திலே இருக்கிற தெய்வமெல்லாம் வீரம் குறையலையா. பாட்டஞ்சாமி நின்றுதானே விளையாடுது பாரையா. மன்னன் வய கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா தத்துரமா விளையாடுது பாரையா. இந்த சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா,
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா. வண்ணான் வய மக்களை காக்கிறதுக்கு வந்துதானே நிக்கிறான் ஐயா. வண்ணான் வய கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரா குறையலையா. சாமி ஊரா கண்ணு முன்னே விளையாடுது பாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாருப்பா, 18 படிகாருப்பா, 18ஆம் படியா வண்ணான் வய கிராமத்துக்கு வந்துதான நேராச்சியா. வண்ணான் வய கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீராங்குறையலையா. சாமி ஊரா தத்துருமா இருக்குதோ பாரையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ பாரையா. அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, இன்னொருத்தன் மொட்டாட்டி. அதை தள்ளிட்டு வர்றதுக்குள்ளேயே நமக்கு போதும் போதும்னு ஆகுது. அதில் ஏதாச்சும் வாச்சா கட்டி பிடிச்சி போகிறோம். யூடியூப்பில் புரிச்சேன் அந்த வீடியோவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கோட்டுக்கிட்டுன்னு போகிறேன். நான் என்ன செய்வேன்? நான் ஏதோ கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு லேசாக தடவுவேன். இதில் வலுக்கட்டாயமாக மாற்றவே மருதமணி தான். கம்பு கூட்டம் நினச்சி மடுவில் அடித்து. எனது அன்பு சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த வாயாடி என்ன பண்ண காத்திருக்காளோ டி விஜயா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். விஜயா நீ பாடுறதுக்குள்ள மாடு ஈன்றோம். உன் வாயை திறந்து பாடிட்டாலும் பெரிய உன்னி மேனே.
சரி,
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே உங்களுக்கான மண்ணாங்கட்டி எடுத்துக்கொண்டு மண்டி ஓட்டு தொடர்ந்து வாமப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ சி.
பி
என்னடா அது எல்கேஜி பாடமா நடத்துறேன். ஏ
பி
ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒளி ஒளி அமைப்பு முத்து ஆடியோஸ் தேவகோட்டை முத்து முத்து ஜென்ரேட்ல டீசல் இருக்கா முத்து? அவன் பாரு பிரிப்படை விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் பாரு, பாட்டு போடுறான் பதட்டத்தில் எதை எடுக்கிறது. முத்து மைசட்டு இதுதாம்மா தேவகோட்டை நகரு சொந்த ஊரும்மா. ஏ முத்து நீங்க வாழ்க வாழ்க தேவகோட்டை முத்து மைசட்டு போக நீங்க வளர்க வளர்க முத்து மைசட்டு. காட்டுல மேட்டுல ஒளிக்கலடா
சிங் சிங் சா சா சிங் சா சா
மண்ணான் வயல் உள்ள மேடதானடா.
சிங் சா சா சிங் சா
நீங்க வாழ்க வாழ்க தேவகோட்டை முத்து, நீங்க வளர்க வளர்க முத்து மைச. வாழ்த்துக்கள். நான் 50 தடவை சொன்னாலும் 100 ரூபா நகட்ட மாட்டியே. நீ வாழு, நான் தெருவில் இருக்கேன். எதில் விட்டேன்?
வாயில
நல்ல கொட்டகை அமைப்பு MTM பந்தல் உரிமையாளர் மணிகண்ட அண்ணே தேவகோட்டை அண்ணே இருக்கா? அது எங்கன போய் ஊண்ட போயிருச்சோ இல்லை எங்கன கொட்டை ஓட போச்சான்னு.
எதை உன?
இந்த நாடகத்துக்கு விடிய வர கண்ணை முழிச்சு யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திப்பனூர் அருகாமல் உள்ள கீழே கொடும்பலூர் மண்ணின் மைந்தன் கனிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஏன்னா அவன் தான் பெரிய விஷயம். நம்ம எந்த ஊர்லேயும் பேர் வாங்குறதுக்கு நோத்தங்கமான பேசிட்டு போயிடுவான். அதெல்லாம் விடிய விடிய உட்காந்து எடுக்கிறேன் பாரு. அவன் உட்காந்துருக்கிறத அப்படியே பார்த்தேன்னா LIC agent மாதிரியே இருப்பேன். இப்போ இதையும் ஒன்று சொல்லிக்கிறேன், அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்குப்பா, இந்த வட்டி கொடுக்குற ஆளுகள்லாம் நிறுத்திக்க. இனிமேல் வட்டி கொடுக்கும்போது காசை கேட்டுட்டு அவன் இப்போ ரெடியாக இருப்பாங்க. இன்னும் வட்டிக்கு கொடுத்து வீட்டு வாசலுக்கு முன்னாடி நின்றாலே அவன் கதவை திறக்கும் போது கயத்தை போட்டுக்கிட்டே திறப்பேன். கயிறு போட்டிருக்கேன், எழுதி வச்சு செத்து போயிடுவேன். அவன் சொல்லுவேன், வேணாம் காசு வேணாம், காசு வாங்க வரல, நீச்சல் தண்ணி குடிக்க வந்தேன் போடா. இதில் வேறு எங்கள் அப்பா வேறு கொடுத்து விட்டார். அவர் புலம்பிக்கிட்டு இருக்கார், கொடுத்து அந்த 1 லட்சம் வராத உலகம் தான். இனிமேல் வட்டி கொடுத்தாலும் ரொம்ப பணிஞ்சு இங்கேருந்தே மண்டி ஓட்டு போவேன். அழகரு அந்த 20,000 எப்பப்பா தர்றேன்? அவன் ஒரு நிமிஷம் சீரட்டு அடிச்சுக்கிறேன், 20,000 தரலாம், நல்ல மூடு வரும்போது தரேன். பையில என்னப்பா வச்சுருக்க? குருண மருந்து, குருண மருந்து வரணும்ல. நீ அழுத்தி கேட்குறியா? ஆ அழுத்தில கேட்கல, அழுத்தி கேட்கல, இப்படி நீளத்தில் புளுத்தி கேட்கல.